Come on mister Kathiravan, வாங்க.
வேணாம். அறிமுகம்.
சந்திரா, இவர் தான் மிஸ்டர் கதிரவன், மில் அதிபர்.
Good evening sir.
Good evening. அறிமுகம்.
Kathiravan, sit down please. Mister Kathiravan, இவங்க சந்திரா, ஆல் இந்தியா ஸ்டார். இன்னும் ஒன் இயர்ல ஹாலிவுட் ஸ்டார் ஆக போறாங்க. இவங்க தான் மிஸ் சந்திராதேவி.
பரந்தாமன், இவங்களை போய் அறிமுகப்படுத்தணுமா? இதுதான் எல்லாத்துக்குமே தெரியும். இவங்க கூட என் மனைவி மாதிரியே இருக்காங்க. இவங்க ஒரு விதத்தில் பார்த்தா ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரியே இருப்பாங்க. அவளும் உங்களோட ஃபேன் தான்.
ஓகே, எங்கே பாருங்க, எனக்கு பெண்களோட அன்பு இருந்தாலே அதுவே போதும்.
என்ன மிஸ்டர் கதிரவன், சந்திராவை ரொம்ப நெருக்கமாயிட்டீங்க, வாங்க போங்கன்னு பேசுறீங்க. சும்மா வாங்க போங்கன்னு கேஷுவலாக பேசுங்க, அதுதான் சந்திராவுக்கு பிடிக்கும். என்ன சந்திரா?
என்ன ரொம்ப டல்லாக இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லேசாக தலைவலி, அவ்வளோதான்.
தலைவலியா?
ம்.
என்ன டாக்டருக்கு ஃபோன் பண்ணட்டுமா?
ஐயோ, அதெல்லாம் வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதுவே சரியாயிடும்.
மிஸ்டர் பரந்தாமன், டாய்லெட் எங்கே இருக்கு?
இப்படியே போய் அப்படியே போனீங்கன்னா நெக்ஸ்ட் ரூம் டாய்லெட். என்ன சந்திரா, இன்னும் அந்த பரதேசி பையன் கார்த்திகே நினைச்சிட்டு இருக்கியா? இந்த கதிரவன் பெரிய பணக்கார புள்ளி, கத்த கத்தையா பணம் வச்சிருக்கான். கரன்சியை எப்படி கரைக்கணும்னு தெரியாம தெரிஞ்சான். அதுதான் நான் ஒரு ரூட்டை போட்டு உங்ககிட்ட கூட்டிட்டு வந்திருக்கேன்.
பாஸ், உங்களை பெத்தவளும் ஒரு பொண்ணு தான். ஏன் நாளைக்கு நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறவளும் ஒரு பொண்ணு தான். ஏன் பணத்துக்காக இதே செயலை அவங்கள செய்ய சொல்லுங்க பார்க்கலாம்.
அவர்களுக்கு சேர்த்து தானே நான் சம்பாரிச்சிட்டு இருக்கேன். உன் மூலியமா இந்த உலகத்தையே உல்லாசமா இருக்க போறேன். உலக வங்கியில என் பணத்தை போட போறேன். அதுக்கு உனக்கு சேர வேண்டிய பங்கு தானா வந்து சேரும்.
பாஸ், எங்க பாருங்க, நானும் அதே தான் கேட்கிறேன். உங்களோட கடைசி ஆசை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன். அது பயத்தால் இல்ல, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் நல்லவளா இந்த பூமியில வாழணும்னு ஆசைப்பட்டுதான் நீங்க சொல்றதுக்கு நான் தலையாட்டுறேன். தயவு செஞ்சு இனிமேலாவது நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும் நானே முடிவு பண்ணிக்கலாம்ல? ஏன் அது இவரா கூட இருக்கலாம்ல?
சந்திரா, நீ நீ எத்தனை பேர் வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். ஆனா அதை மட்டும் நிறைவேற்றி கொடு. கொஞ்சம் பணம்.
இங்க பாருங்க, நீங்க சொல்றத நான் செய்யறேன். என்ன கட்டின துணியோட விட்டீங்கன்னா எனக்கு அது போதும். நான் நிம்மதியா சந்தோஷமா வாழ்வேன். ஆனா பாஸ், நீங்க அடிக்கடி ஒண்ணு சொல்லுங்கள, தூக்கு கயிறுன்னு. நீங்க நான் சொன்னதை செய்யல, அத முத்த இடமும் நான் தயாராயிடுவேன் சொல்லிட்டேன். ஓகேவா?
சந்திரா, நான் சொன்னதுக்கு நீ எசையில உனக்கு தூக்கு தண்டனை தான், மறந்துடாத. கதிரவன் வர்றான், பக்குவமா நடந்துக்க.
சரி பாஸ், அவரை நான் பாத்துக்கிறேன். மீதி வேலையை நான் ஆரம்பிக்கிறேன். நீங்க ரெஸ்ட் எடுங்க.
ஓகே.